அன்று வீடு அமர்க்களப்பட்டது. திவ்யா நாணமும் புன்சிரிப்புமாய் அமர்ந்திருக்க தங்கை நித்யா அவளை கிண்டலடித்து சிவக்க வைத்து கொண்டிருந்தாள். அக்கா, நீ இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்க, டால் அடிக்கிறப்போ. சி போடி என சினுங்கினாள் திவ்யா. திவ்யாவை இன்று பெண் பார்க்க வருகிறார்கள். தாய் புவனா சமையல் அறையில் கேசரியும் பஜ்ஜியுமாக ஜமாய்க்க, தந்தை சேகரோ பரபரப்பாக இங்கும் அங்கும் வீட்டை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார். சின்ன குட்டி வாடாமா, அப்பாவுக்கு உதவி பண்ணுடா செல்லம் என்று நித்யாவை அழைத்தார். சேகருக்கு இரண்டுமே பெண் குழந்தைகள் என்று வருத்தமில்லை. சொல்லப்போனால் அவருடைய இரண்டு பெண்களும் அவர் தம் கண்மணிகளே. என்னப்பா நீங்க என்று சினுங்கிய போதும் தந்தையுடன் சேர்ந்து வேலை செய்தாள் நித்யா. மாப்பிள்ளை சேகர் தன் உறவினர் புடை சூழ வந்தான். திவ்யாவின் பெற்றோர் இருவரும் பரபரப்பும் புன்னகையுமாக வரவேற்றார்கள். சிறிது நேரம் உபசரிப்பிலும் உரையாடலிலும் கழிய சேகர் தன் மனைவியையும் இரு பெண்களையும் அறிமுகம் செய்து வைத்தார். திவ்யாவையும் நித்யாவையும் மாற்றி மாற்றி பார்த்த சேகர் தன் தாயின் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். அவளும் வாயெல்லாம் பல்லாக, உங்க ரெண்டாவது பொண்ணு முதல் பொண்ணை விட கலரா இருக்கு, என் பையனுக்கு உங்க ரெண்டாவது பொண்ணு நித்யாவை தான் பிடிச்சிருக்கான் என இழுத்தாள். சட்டென அதிர்ந்தது திவ்யாவின் குடும்பம். அக்கா என விசும்பிய நித்யா கண்களில் நீருடன் உள்ளே ஓடிவிட்டாள். திவ்யாவின் முகத்தில் சலனமில்லை. கோபமாக பேச வாய் திறந்த சேகர் திவ்யாவின் பார்வையில் நிறுத்தினார். புன்னகையை உதட்டுக்கு கொண்டு வந்த திவ்யா, சந்தோஷம் ஆன்டி என்று கூறி அனைவரையும் அதிர வைத்தாள். நீங்க உங்க பையன் ரெண்டு பேருமே வெளிப்படையா பேசுறீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம் என தலையை உருட்டிய தாயையும் மகனையும் வெறுப்புடன் பார்த்தார் சேகர். உங்க பையன் பக்கத்துல உட்கார்ந்திருக்காரே, அவர் யார் ஆண்டி? அது ராஜேஷ், சேகரோட நண்பன் என்றவள், இதை நீ ஏன் கேட்கிறாய் என்ற கேள்வியுடன் திவ்யாவை பார்த்தாள். திவ்யாவோ சற்றும் அயராமல் அதே புன்சிரிப்புடன், உங்க பையனை விட அவர் பெர்சனாலிட்டியாக இருக்கார் என்றதும் தான் தாமதம். வெடித்து எழுந்தான் சேகர். என்ன என்ன அவமானப்படுத்துறியா? எகிரி குதித்தவனை நிதானமாக பார்த்தவள், அப்போ முதல்ல நீங்க என்ன அவமானப்படுத்தினத ஒத்துக்கிறீங்களா? கூர்மையான கேள்வி தாக்க அதிர்ந்தவன் பதில் ஒன்றும் கூற முடியாது வெளியேற அவன் பின்னே அவனது உறவினர்கள் கூட்டம் சென்றது. நல்ல பொண்ணா வளர்த்திருக்காங்க திட்டியவாறு வந்த கூட்டம் கலைந்து சென்றது. சென்றவர்களை வெறித்த திவ்யா தந்தையிடம் திரும்பினாள். அப்பா, நான் செஞ்சது தப்பாப்பா? இல்லடா கண்ணா, நீ செஞ்சதுதான் சரி என்று மகளை தோளோடு சாய்த்து கொண்டார். கண் கலங்கிய புவனாவின் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. ஓடி வந்த தங்கை நித்யாவும் திவ்யாவை கட்டி கொண்டாள். ஒரு வாரம் விரைந்தோடி சென்றது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் டிவி முன்பு அமர்ந்திருந்தார்கள். காலிங் பெல் சப்தம் கேட்டு கதவை திறந்தார் சேகர். சார், நான் ராஜேஷ்.
இவங்க என்னோட பெற்றோர். குடும்பத்துடன் வரவேற்று உபசரித்தார் சேகர் புவனா தம்பதியினர். நாங்க உங்க பொண்ணு திவ்யாவை பெண் கேட்டு வந்திருக்கோம் என ராஜேஷின் பெற்றோர் அறிவிக்க இனிதாய் அதிர்ந்தார்கள். அதுக்கு முன்னாடி நான் திவ்யா கிட்ட தனியா பேசணும் என்றான் ராஜேஷ். தனி அறையில் அவர்களை அனுப்பிவிட்டு டென்ஷனுடன் இருந்தார்கள் குடும்பத்தினர். திவ்யா, அன்று என் நண்பன் செய்தது மிகப்பெரிய பிழை. அது உன்னை எவ்வளவு தூரம் பாதிச்சிருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது என்றவனை வெளி வெறிய நோக்கினாள் திவ்யா. அவள் முகத்தில் தெரிந்த பாவம் அவள் மேல் உள்ள கரிசனத்தை சொன்னது. அது அவள் மனதை மென்மையாக வருடியது. கொஞ்சம் கூட கலங்காம பதிலடி கொடுத்தீங்களே, உங்க தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்றபோது அவன் முகம் புன்சிரிப்பில் மலர திவ்யாவின் முகமும் பூவாய் மலர்ந்தது. கனிவும் காதலுமாக நோக்கிய ராஜேஷ் சட்டென முகம் வாடி, ஆனால் ஒண்ணுதான் மனசுக்கு கஷ்டமா போச்சு என்றான். சட்டென மூண்ட கவலையுடன் கேள்வியாய் அவள் நோக்க, அவனை மூக்குடைக்குத்தானே அவனை விட நான் பர்சனாலிட்டின்னு பொய் சொன்னீங்க குறும்பாய் கேட்டு சிரித்தவனை இமை கொட்டாமல் பார்த்த திவ்யா ஆமாம் எனவும் அவன் அதிர்ந்து போனான். தோற்றம் மட்டுமல்ல, அவரை விட எல்லா விதத்திலும் நீங்க உயர்வுதான் என அவள் முடிக்க அவன் வாய் விட்டு சிரித்தான். அவளும் அவனுடன் இணைந்து கலகலவென சேர்ந்து சிரிக்க வரவேற்பறையில் டென்ஷனாய் அமர்ந்திருந்த அனைவரது முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. இனி எல்லாம் சுகமே என்றான்.